ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறாய். ஆனால் நானோ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை தருவதற்காகவே வந்துவிட்டேன் அம்மா. உன்னுடைய வாழ்வில் நீ எதை கேட்கிறாய் அது உனக்கு கிடைக்கும். எது நீ வேண்டாம் என்கின்றாய் அது உனக்கு கிடைக்காது. ஆனால் நீ வேண்டும் என்று என்று கேட்பதை நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு சேர்த்து விடுவேன். நீங்கெல்லாம் நினைக்கிறீர்கள் இவள் சொல்லிவிட்டால் உடனே செய்ய வேண்டும் என்று. நிச்சயமாக நீங்கள் உடனடியாக கேட்பது ஏதாவது நடக்குமா? கால நேரம் வரும் பொழுது தருகிறேன் என்று சொன்னான். ஆனால் நிச்சயமாக நான் அதை தருவேன். நீங்களாகத்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். நான் எந்த ஒரு விஷயத்தையும் குழப்புவது கிடையாது. நான் எல்லாவற்றையும் நேராகத்தான் சொல்கிறேன். அவசரப்படாதே, நான் பொறுமையாக எல்லாம் நல்லது தருகிறேன் என்று நீதான் அவசரப்படுகிறாய். தயவு செய்து எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய அவசரத்தை காட்டாதீர்கள். நீங்கள் அவசரப்பட்டால் எந்த ஒரு விஷயமும் நல்லபடியாக நடக்காது. பொறுமையோடும் நிதானத்தோடும் நீங்கள் இருந்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திடும். ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறீர்கள். அதனால் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நீ தனியாக நின்றாலும் சரி, உன்னால் அதிலிருந்து மீண்டு வந்து உன்னுடைய குடும்பத்தை உன்னால் காக்க முடியும். உனக்கு நிறைய பேர் எல்லாம் தேவையல்ல, இந்த வாராகி போதும். உனக்கு நண்பனாகவும் உனக்கு நல்ல அம்மாவாகவும் அக்காவாகவும் உனக்கு நானே இருப்பேன். எந்த ரூபத்தில் என்னை நீ பார்க்கிறாயோ அந்த ரூபத்தில் நான் உனக்காக காட்சி கொடுப்பேன். நிறைய பேர் என்னை நம்புகிறார்கள், சில பேர் என்னை நம்புவது கிடையாது. நம்பாதவர்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவசரப்படுகிறார்கள். சொன்னால் செய்ய வேண்டும், உடனே, இப்பொழுதே, இந்த நிமிஷமே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் சிலர். ஆனால் சிலர் நான் வாக்கு கொடுத்தேன் ஆனால் அதை மனதில் வைத்துக் கொண்டு அந்த வாக்கினை அப்படியே கேட்டுக்கொண்டு அதன்படியே நடக்கிறார்கள். அவர்களுக்கும் எப்பொழுதும் நல்லபடியான வாழ்க்கையே கிடைக்கிறது. நான் உங்களிடம் சொல்வது, பொறுமையாக இருங்கள், எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் நம்பிக்கை வைப்பதை பார்த்து நானே இறங்கி வந்து எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு செய்து உங்களுக்கு அனைத்துமாக நானாகவே மாறுவேன். தேடி தேடி நீங்கள் அனைத்து விஷயத்திற்கும் அலைகிறீர்கள். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேடும் அனைத்து விஷயங்களும் உங்களை தேடிதான் வரும். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பாடாப்பட்டு கொண்டு இருக்கிறேன் என்று. ஏன் பட வேண்டும்? பொறுமையாக இருந்தால் தானாகவே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் அவசரப்படுவதனால்தான் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து உங்களுக்கு வெறுப்பாகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை வைக்கிறீர்களோ, உங்களின் மீதும் உங்கள் வாழ்க்கையின் மீதும் என் மீதும் வைக்கிறீர்களோ, அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதி பிறக்கும். ஆசைகளையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி நல்லபடியாக உங்களுக்கு அனைத்தையும் நடத்தி தருவதுதான் என்னுடைய வேலை. ஆனால் உங்களுக்கு அது புரிவது கிடையாது. நம்பிக்கையை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற எண்ணத்திற்கு வாருங்கள். நிச்சயமாக இன்று உன்னுடைய கனவில் தோன்றி உன்னுடைய அனைத்து விஷயத்திற்கும் நல்ல பதிலை சொல்வேன் இந்த வாராகி. பல பேருக்கு நீ உதாரணமாக நிச்சயமாக வாழ்வாய். பல நல்ல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். பொன்னான நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கிறது உனக்கு. அதாவது இப்பொழுது இருப்பது வாழ்க்கை என்று நினைக்காதே. இன்னும் நீ அதிகமான நல்ல விஷயங்களை எல்லாம் பார்க்கத்தான் போகிறாய். காலம் முழுவதும் நிறைய நிறைய நாட்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். இன்று இரவோடு எல்லா பிரச்சனையும் முடிந்து விட்டது. நாளை விடிய சந்தோஷம் வரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு தூங்க செல். நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். எந்த நம்பிக்கையில் இந்த வாக்கினை நீ கேட்கிறாயோ நிச்சயமாக அதே நல்ல வாக்கினை நான் கொடுத்தவன் நிச்சயமாக உனக்கு நல்லதே தான் செய்வேன். எந்த ஒரு இடத்திலும் உன்னை நீ மறந்து போய் தவறான விஷயத்தை செய்து விடாதே. செய்துவிட்டு தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்லாதே. எல்லா இடத்திலும் சுதாரிப்பாகவும் தெளிவாகவும் காலம் முழுவதும் எல்லா விஷயத்திலும் உன்னுடைய கவனத்தை செலுத்து. கவனம்தான் ஒருவனை முன்னேற வைக்கும். நீ நிச்சயமாக முன்னேறுவாய். காலம் முழுவதும் உன்னை நிலையான ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த வாராகியானவர் கொடுத்து உன்னை வாழ வைத்து உன்னுடைய தலைமுறை தலைமுறையாக உன்னை பெரிய வசதியான வாய்ப்புகளோடு வாழ வைப்பேன். சிறு சிறு பிரச்சனைகள்லாம் கவலைப்படாதே. நானே உனக்கு துணை, நானே உனக்கு ஆதாரம், நானே உனக்கு அனைத்துமாக இருந்து நல்வழி நடத்தி உன்னை வாழ வைப்பேன் என்னுடைய தங்கமே. பேரும் புகழையும் பெற்று நிச்சயமாக நீ வாழ்வது உறுதி. இப்பொழுது இருப்பதை வைத்துதான் நீ கவலைப்படுகிறாய். ஆனால் இப்பொழுது இருப்பது எதுவுமே நிச்சயமாக நிலையானது அல்ல. இப்பொழுது இருப்பதும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறத்தான் போகிறது. காலம் முழுவதும் நீ கேட்டதும் நீ கேட்காத நிறைய நல்ல விஷயங்களும் நீ மறந்து போன நிறைய நல்ல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திடும். நல்ல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் பிறந்திடும். நான் சொல்வதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அமைதியாக நீ தூங்கினால் மட்டும் போதும். இரவு நேரத்தில் தூங்கினால் மட்டும்தான் உடம்பும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். தூக்கத்தை தொலைத்து விட்டாயானால் உன்னுடைய மனமும் கலக்கமாகத்தான் இருக்கும், உடம்பும் சோர்வாகத்தான் இருக்கும். தூங்குங்கள். ஒழுங்கான நேரத்திற்கு காலத்திற்கு சரியான நேரத்தில் உணவு சாப்பிடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மனமும் சரி உடம்பும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வாராகி தாயானவள் உன்னை ஒவ்வொரு நிலையிலும் நான் கவனித்து கவனித்து வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக பிரச்சனைகள் அனைத்தும் முடிஞ்சு உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியானது வளர ஆரம்பித்துவிடும். சரிதானே? நான் சொல்வது எல்லாம் சரிதானே தங்கமே? வாழ்க்கை உனக்கானது, அதை நீதான் நிம்மதியாக வாழ வேண்டும். நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். நீயும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் இனி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.